ஆதித்த கரிகாலனும் ராஜராஜ சோழனும் வந்தியத்தேவனும் பயணித்த சாலையில் தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதாவது இது வீராணம் ஏரிக்கரை. எங்கே போகிறோன்னா பொன்னியின் செல்வனோட முக்கிய வரலாற்று நிகழ்வான ஆதித்த கரிகாலன் கொல்லப்பட்ட ஊருக்கு தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதாவது கடம்பூர் நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். நிகழ்வு களத்தையும் சுரங்க பாதையையும் தரிசிக்கலாம். நீங்களும் எங்களோடு சேர்ந்து பயணம் செய்யுங்கள். இந்த மேலக்கடம்பூர் சிதம்பரத்திலிருந்து காட்டுமன்னார் கோயில் போகிற வழியில், அதாவது எய்யலூர் கிராமம் வழியாக போகும்போது சிதம்பரத்திலிருந்து சுமார் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. காட்டுமன்னார் கோயிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும், தெக்கிருப்பா மற்றும் ஓமாம்புலியூரிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்குது. இப்போது நம்ம ஆலயத்துக்கு வந்துட்டோம். கிழக்கு நோக்கிய மூன்று அடுக்கு ராஜகோபுரம் இருக்குது. அதை கடந்து இப்போ நம்ம உள்ளே போகிறோம். மூலவரின் பெயர் அமிர்தகடேஸ்வரர், இறைவியின் பெயர் ஜோதி மின்னம்மை வித் மற்றும் வித்தி ஜோதி நாயகி. தலமரம் கடம்ப மரம், தீர்த்தம் சக்தி தீர்த்தம் சக்தி குளம். தேர் வடிவில் அமைந்த கோவில் இது. அதனால் இது கரக்கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அமைப்பு சார்ந்த கோவில் தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கோயிலோட கருவறை வந்து நான்கு சக்கரங்களோட குதிரைகளை பூட்டி ஒரு தேரை இழுக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. இது பார்ப்ப பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. அழகான சிற்பங்கள் வந்து கோவிலை சுற்றி அமைக்கப்பட்டுள்ளது. கோவில் அர்ச்சகர் திரு சரவணன் அவர்கள் ரொம்ப விரிவாக இதனோட தல புராணத்தை பற்றி ரொம்ப அழகாகவே எடுத்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய சிற்பங்களோட சிறப்பு அம்சங்களை பற்றியும் அழகாக எடுத்து சொன்னாங்க. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த தலத்தோட முதல் நாயகன் ஆரவார விநாயகர் இவர் தான். இவர்லேருந்து கதை தொடரும்.
அமிர்தகடேஸ்வரர் அமிர்தகடேஸ்வரர் எப்படி வந்தார்னா, பாற்கடல்ல அமுதம் கடையும் போது முதன் முதலில் வந்தவள் மூத்த தேவி. மூத்த தேவிக்கு இருபத்தி ஏழு பேர் இருக்கு. தவ்வை தேவி, ஜேஷ்டா தேவி, அலட்சுமி அப்படின்னு. இந்த மூத்த தேவி இருக்கிற கோயில் எல்லாமே ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். இவங்க நம்ம கோயில்ல முருகப்பெருமானுக்கு முன் சைடில் தவ்வை தேவிங்கிற பேர்ல இருக்காங்க. இதே காஞ்சிபுரத்துல ஜேஷ்டா தேவிங்கிற பேர்ல இருக்காங்க. இவங்களுக்கு ரெண்டு பசங்க, மாந்தன் குளிகை அப்படின்னு. இந்த மாந்தன் குளிகை ரெண்டு பேருமே சனீஸ்வரனுடைய மகன்களாக கருதப்படுறாங்க. இந்த மூத்த தேவியோட சகோதரி தான் மகாலட்சுமி. மகாலட்சுமி அமுத கலசத்திற்கு பாற்கடல்லேருந்து வரும்போது தேவர்களும் அசுரர்களும் சண்டையிடுறாங்க. தேவர்கள் தான் மட்டும்தான் பருகணும், வேற யாருக்கும் தரப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசுரர்களை ஏமாற்றி இவங்க விநாயகர் பெருமான் கூட ஒரு படைத்தல் தொழில் செய்யாம இலைய போடாம இவங்க இலையில போட்டு உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு செய்வாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் இவங்களுக்கெல்லாம் புத்தி போட்டுறதுக்காக அந்த அமுதத்தெல்லாம் அவங்ககிட்ட இருந்து அபகரித்து கீழே பூமியில கொண்டாந்து ஒளிச்சு வச்சிடறாரு. அதை மறுபடியும் எடுத்துட்டு அவரோட லோகம் வான் நோக்கி பறந்து போறார். அப்படி பறந்து போகும்போது கடம்ப மரம் நிறைந்த காடு. கடம்ப மரம் இங்கே தலைவிருட்சம். இந்த கடம்ப மரம் நிறைந்த காட்டுல இங்கே ஒரு அந்த அமுத கலசத்துலேருந்து ஒரு துளி விழுந்தது தான் சுவாமி அமிர்தகடேஸ்வரர் சுயம்புலிங்கமாக இருக்கார். இதை கேள்விப்பட்டு இந்திரனுடைய தாயார் அதிதி என்பவர் இன்றைய தினம் வரணும் உச்சி காலத்தில் இங்கே வந்து பூஜை பண்ணிட்டு போகிறதாக ஐதீகத்தில் இருக்குது. அம்மா வயசில் மூத்தவா, இந்திரலோகத்துலேருந்து இங்கே டெய்லி வந்து பூஜை பண்ணிட்டு போகிறான்னு. ஏம்மா இந்த வயசான காலத்தில் இங்கேருந்து அவ்வளோ தூரம் வர, நம்ம சுவாமியை தூக்கிட்டு நம்ம லோகத்துக்கு எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு பூஜை பண்ணலான்னு தன்னோட தேர் மற்றும் குதிரையை எடுத்துகிட்டு வந்து சுவாமியை தூக்கி தேரில் உட்கார வச்சுட்டார். என்ன அப்போது அம்மாட்ட சொன்னது என்ன, சுவாமியை மட்டும்தான் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி. இவருக்கு என்ன ஆசை அப்படின்னா எல்லா சுவாமியும் எடுத்து வச்சுட்டு போகணும். எல்லா சாமியும் எடுத்து வச்சுட்டு போகும்போது அம்மாவோட பூஜை நேரம் தவறிட்டா என்ன பண்ணுறது, அதுக்கு ஒரு பழிபாவம் ஆகிடுமேன்ட்டு அவசர அவசரமாக எடுத்து வைக்கும்போது ரெண்டு சுவாமியை மாற்றி வச்சுறாரு. சுவாமிக்கு பேக் சைடில் என்ன இருக்கும், ஒன்று அர்த்தநாரீஸ்வரர் அல்லது லிங்கோத்பவர். நம்ம கோயிலில் என்ன இருக்குது, மகாவிஷ்ணு, கருடன், ஆஞ்சநேயர்.
விஷ்ணு விஷ்ணு.
இந்த சைடில் திரும்புகிறப்போ பக்கத்தில் கன்னி விநாயகர் பக்கத்தில் அர்த்தநாரீஸ்வரர் ரிஷபத்தில் உட்காந்துருக்கார். நான் ஏறி போகிறேன் இல்லையா, அதான் தேரோட படிக்கட்டு. இந்த பக்கம் ஒரு குதிரை, அந்த பக்கம் ஒரு குதிரை, நான்கு சக்கரத்தோட தேரோட அமைப்போட கோயில் இருக்கு. அப்போது இந்த சுவாமி வந்து இங்கே இருக்கார். எல்லா சுவாமியும் எடுத்து வைக்கும்போது ரெண்டு சுவாமியை மாற்றி வச்சுட்டார். அதே போல் இந்த கோயிலுடைய ஸ்தல விநாயகர் ஆரவார விநாயகர். இவரையே எடுத்து வைக்கணும். இவரை எடுத்துகிட்டு போய் இவருக்கு முதல்ல பூஜை பண்ணி அதுக்கப்புறம் சிவபெருமானை பூஜை பண்ணணும். நாம் எவ்வளோ பெரிய ஆள், சிவபெருமானே தூக்கி தேரில் உட்கார வச்சாச்சு, அப்புறம் எதுக்கு இவரை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு தான் என்ற கர்வம் ஆணவம். அதனால் விநாயகர் பெருமானை அலட்சியப்படுத்தி தேரை நகர்த்த பார்க்குறார். விநாயகர் பெருமான் சும்மா விடுவாரா? கோபம் கொண்டு தன்னுடைய கால் கட்ட விரலால் தேரோட சக்கரத்தை அமுத்துறார். தேர் நின்றுடுது. ஏன் தேர் நிற்குதுன்னு தெரியாமல் இந்திரன் இறங்கி வந்து பார்க்கும்போது தேர் கல்லா மாறிடுது. தான் செய்தது தவறு என்று தெரிஞ்சிருந்தாலும் இந்திரன் வந்து இன்னும் அவனோட ஆணவம் குறையலை. அலட்சியமாக கேட்குற, இதுக்கு என்ன பிராயச்சித்தம் சொல்லி நான் செஞ்சுட்டு போகிறேன். இவனுக்கு இன்னும் புத்தி வரல. இப்போ ஒரு நாளிகையில் ஒரு கோடி லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ண சொல்கிறார். ஒரு நாளிகைங்கிறது இருபத்தி நாலு நிமிஷம். இருபத்தி நாலு நிமிஷத்தில் ஒரு கோடி லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ண பண்ண தன்னோட ஆணவத்தாலே எல்லா லிங்கமும் சிதலமடைஞ்சு உடஞ்சி போகுது. அதான் அவருக்கு புத்தி வருது. தான் என்ற கர்வத்தாலே இவ்வளவு நடந்துச்சு. நேராக சிவபெருமான்ட்ட வர விநாயகர் சொன்ன கட்டணை நிறைவேற்றம்ல, இதுக்கு என்ன பிராயச்சித்தம்? அதான் தன்மையாக கேட்குறாரு, அமைதியாக கேட்குறாரு. ஆணவம்லாம் போயிடுச்சு. அப்போது இது திருக்கடம்பூர். இந்த திருக்கடம்பூரில் ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ண அந்த லிங்கத்துக்கு ருத்ரம் கோடி முறை பாராயணம் பண்ண உன்னோட பாவம் தீர்ந்தோம். அப்போது இந்த மேலக்கடம்பூர் கீழக்கடம்பூர்லாம் கிடையாது. ஆதி காலத்தில் திருக்கடம்பூர் தான். இந்திரன் வழிபட்ட ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணது இந்த திருக்கடம்பூரில் கீழக்கடம்பூருங்கிற இடத்துல தான் ஒரு லிங்கத்தை வச்சு பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு ருத்ரம் கோடி முறை பாராயணம் பண்ணும்போது அந்த லிங்கத்துக்கு பேர் ருத்ர கோடீஸ்வரர்னு பேர். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் வரும்போது தான் இது மேலக்கடம்பூர் அது கீழக்கடம்பூர்னு பிரிச்சுட்டாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே இவர்கிட்ட வணங்கி அவருடைய விநாயகர் பெருமான்ட்ட சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி சிவபெருமான்ட்டையும் வணங்கி அமுத கலசத்தை எடுத்துகிட்டு போகிறார். இருந்தாலும் இன்றைய தினம் வரலும் இந்திரனும் இந்திரனுடைய தாயாரும் இங்கே வந்து வணங்கிட்டு போகிறதாக ஐதீகத்தில் இருக்குது. உச்சி காலத்தில் இங்கே வந்து வணங்கிட்டு போகிறாங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா சுவாமி தேரில் இருக்கார், அதனால் இங்கே கொடிமரம் கிடையாது, பலிபீடம் மட்டும்தான். சுவாமி தேரில் இருக்கார், தேரோட ஸ்டார்டிங் பாயிண்ட் அங்கே படிக்கட்டு, பின்னாடி பேக் சைடு எண்டு. அப்போ ஏன் அம்மா வந்து தேரில் இல்லாமல் மண்டபத்தில் இருக்கா அப்படின்னா, சுவாமி சுயம்பு அம்பாள் சுயம்பு கிடையாது. ஆயிரத்தி நூற்றி பத்தாம் நூற்றாண்டு காலத்தில் முதலாம் குலோத்துங்க சோழன் இந்த வழியாக வரும் பொழுது கடம்ப மரம் நிறைந்த காடு, இந்த கடம்ப மரம் நிறைந்த காட்டில் தேரில் சுவாமி இருக்கா, அது நல்லா விரிவாக கட்டணும். எப்படி கட்டுறது? மாடக்கோயில், ஓவிய கோயில் நிறையா இருக்குது. இவர் கரக்கோயிலாக கட்டணும். கரம்னா என்ன? விஜயம்னு அர்த்தம். தேர் முழுவதுக்கும் சிற்பங்கள் நிறைந்த கரக்கோயிலாக, கலை சிறப்பு மிக்க கரக்கோயிலாக கட்டணும்னு நினைக்கிறார். அப்படி கட்டும்போது சிவாலயத்தில் சிவபெருமான்கிற ஒரு குறிக்கோளையே கட்டாத தவிர அம்பாளை வச்சு வழிபடணும்னு தெரியலை. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழகன் காலத்தில் வரும்பொழுது அம்பாளை வச்சு பிரதிஷ்டை பண்ணாங்க. அம்பாளோட நாமம் ஸ்ரீ வித்யு நாயகி ஜோதிர் மின்னம்மை. ஸ்ரீ வித்யுநாயகி ஜோதிர் மின்னம்மைனா சமஸ்கிருதத்தில் ஸ்ரீ வித்யுநாயகி ஜோதிர் மின்னம்மைங்கிற தமிழாக்கம். ஸ்ரீனா மகாலட்சுமி, வித்யுனா சரஸ்வதி, நாயகினா சக்தி. காலையில் சரஸ்வதியாகவும், மாலை நேரத்தில் மகாலட்சுமியாகவும், இரவு பொழுதுல சக்தியாகவும் காட்சி தரும். இது வந்து முடக்கு தோஷ பரிகார ஸ்தலமாக கருதப்படுது. முடக்கு தோஷம்னா இது இந்த ஒரு கோயில் அடக்கம். இதில் வந்து என்ன, சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகங்கள் பண்ணி அதன் பிறகு வந்து அந்த சுவாமிக்கு வஸ்திரங்கள் மாலைகள்லாம் போட்டு சகஸ்ரநாமம் சுவாமிக்கு படித்து சக்கரை பொங்கல் விநியோகம் பண்ணும்போது அந்த முடக்குங்கிற முடிச்சு அவிழ்ந்து அவங்களுடைய வெற்றி பாதைக்கு ஈஸியாக போகலாம் அப்படிங்கிறது இந்த கோயிலோட ஐதீகத்தில். சுவாமிக்கு வந்து புளிப்பு சம்பந்தமான எந்த அபிஷேகமும் கிடையாது. காலையில் வந்து பார்த்திங்கன்னா பால் அபிஷேகம் டெய்லி. அபிஷேகங்கிறப்பவும் மாப்பொடி, திவ்யப்பொடி, மஞ்சப்பொடி, நாட்டு சக்கரை, தேன், சந்தனம், பன்னீர் தான். புளிப்பு சம்பந்தமானது எலுமிச்சம்பழம், இளநீர் அதெல்லாம் கிடையாது. ஏன்னா தோல் உரியிற மாதிரி அப்படியே பட்டை பட்டையாக உரிய ஆரம்பிப்பார். அதனால் அது இல்லாமல் காற்றுல கரைவார்னு சொல்லி தான் மேலே பானத்தை சாத்தி வச்சுருக்காங்க. காலையில் அபிஷேகம் பண்ணும்போது அபிஷேகம் பண்ணி முடிஞ்சோடனே பானத்தை சாத்திடுவாங்க. இரவு பொழுதுல மறுபடியும் அபிஷேகத்தை பண்ணி பானத்தை எடுத்து வச்சுருவாங்க, காத்தாட விட்டுருவாங்க. மறுபடியும் காலைல அபிஷேகம் பண்ணி மறுபடியும் பானத்தை சாத்திடுவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அங்காரகன் வழிபட்ட செவ்வாய் தோஷ நிவர்த்தி ஸ்தலம். அங்காரகன்கிறதே செவ்வாய் தான், செவ்வாவுக்கே செவ்வாய் தோஷம். அப்போ இங்கே சுவாமி அம்பாளை வணங்குறதால அவருக்கு கல்யாணம் ஆச்சு. அப்போது இங்கே கல்யாண தடையாக உள்ளவரோ அல்லது செவ்வாய் தோஷத்துக்கு உள்ளவங்களோ இங்கே வந்து சுவாமி அம்பாள் பின்னாடி அங்காரகன் மூணு சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுன்னா பண்ணலாம். இல்லை நம்ம வசதி வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னா மூணு சாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அங்காரகன் கழுத்தில் ஒரு மாலையை போட்டு அந்த மாலையை வந்து கல்யாணம் ஆகாதவங்களோ அல்லது செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கு போடும்போது கண்டிப்பாக கல்யாண மாலை விழுங்கிறது ஐதீகத்தில்.
இது வரைக்கும் இந்த ஆலயத்தோட தல புராணத்தை பற்றி அர்ச்சகர் விரிவாக சொன்னதை கேட்டோம். அடுத்த பகுதி, அதாவது பாகம் ரெண்டில் இங்கே உள்ள ஒவ்வொரு சிற்பங்களோட நுட்பங்களை பற்றியும் அழகாக எடுத்து சொல்கிறாரு. விரிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களோட இணைந்திருங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பாகம் ரெண்டு வர்ற நோட்டிஃபிகேஷன் தெரியும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.